நான் ஒரு பத்து கேள்விகள் அழைத்துக் கொண்டிருக்கிறேன் நான் எனக்கு வாய்ப்பு வரும்போது திறம்புதை கேட்டுக்கொள்கிறேன் இப்போது ஒன்றிரண்டு கேள்விகள் கேட்டுக்கொள்கிறேன் இஸ்லாம் மதம் ஏன் கலைகளை தடுக்கின்றது அதாவது பரதம் பாட்டு போன்றவற்றை அறிந்து கொள்வதற்கு ஏன் அனுமதிப்பதில்லை இவற்றை கற்றுக்கொள்வதால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் அதற்கு பதில் நன்மை தானே ஏற்படுகின்றது மேலும் பெண்கள் வந்து சமுதாயத்தில் வேலைக்கு செல்லக்கூடாது தொழில் செய்யக்கூடாது என்று தவிர்க்கப்பட்டுள்ளது இது ஏன் அப்படியானால் இப்போது வேலைக்கு செய்வது செய்வார்கள் செய்வது தவறா அல்லது இப்போது இஸ்லாமிய பெண்களுக்கே ஒரு பிரசவம் பார்க்க வேண்டும் என்றால் அல்லது பெண்கள் வந்து தான் போக வேண்டுமா பெண்களுக்கு பெண்கள் செய்யக்கூடாதா அதே போல சட்டத்துறையில் வக்கீல் வைக்க வேண்டும் என்றால் பெண்கள் ஆண்கள் என்றான் இதே மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து பெண்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்படும் போது செல்லக்கூடாதா இது போன்ற தேர்வு சரவணகுமார சொன்னீங்க தாம்பரத்திலிருந்து வந்திருக்கிற சரவணகுமார் சகோதரர் அவர்கள் அருமையான இரண்டு கேள்விகளை கேட்டிருக்கிறார் முதலாவது கேள்வி என்னன்னா இஸ்லாமிய மார்க்கம் கலைகளை ஏன் ஆடல் பாடல் கச்சேரிகள் பரதநாட்டியம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இஸ்லாம் தடை செய்வதற்கு என்ன காரணம் கேட்கிறார் அந்த கேள்வியில இருந்து அவர் ஒரு விடையை விளங்கி வச்சிருக்காரு இஸ்லாம் இதெல்லாம் தடுக்குதுன்னு புரிஞ்சிருக்கார் தடுக்குதா இல்லையான்னு அவர் கேட்காம தடுக்கிறது ஏன்னு கேட்டதுல இருந்து இஸ்லாம் இதை தடுக்குதுங்கிறத விளங்கி வச்சிருக்கிறாரு கரெக்ட் தான் அது இஸ்லாம் வந்து இதை தடை உண்மைதான் கூத்து வந்து மனிதனுக்கு நன்மை தான் தருது அந்த வாரத்தின் அடிப்படையில் வன்மையா மறுக்கு இன்னும் சொல்ல போனா தெளிவா அதுக்குரிய காரணங்கள் சொல்றேன் இஸ்லாமுக்கு நிலைப்பாடு என்னன்னா நபிகள் நாயகன் சொல்றாங்க இவற்றை எல்லாம் ஒழிக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் தெளிவாக இஸ்லாம் சொல்லுது இந்த ஆடல் பாடல் பூத்து இது எல்லாம் ஒளிச்சு கட்டுறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் சொல்லி அங்க இருந்த இந்த மாதிரியான ஆடல் பாடல்களை எல்லாம் இஸ்லாம் வந்து ஒழித்து கட்டியது இது குரான்ல உள்ளது தான் நபிகள் நாயகம் சொன்னதுதான் இதுல ரெண்டாவது சரியாக சரியாகத்தான் அவர் புரிந்திருக்கிறார் ஆனா ஏன் என்ற அந்த காரணத்தை தான் வளர்க்க வேண்டியிருக்கு ஏன் அதை தடுக்கணும் இப்ப நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க மனிதனுக்கு உள்ள சிறப்பு வந்து அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பகுத்தறிவுல தான் இருக்கு பகுத்து உணர்றான் பாருங்க அதுலதான் இருக்கு இந்த பகுத்து உணர்ற இந்த பகுத்தறிவின் காரணமாகத்தான் ஒரு கொள்கை பிடிப்பு ஒரு அறிவு தெளிவு எல்லாம் மனிதனுக்கு ஏற்படுது இந்த பாடல் கச்சேரி இசை கருவிகள் அங்க நுழையும் பொழுதுங்க நம்முடைய பகுத்தறிவு அங்க செயலிழந்து போய்டும் பகுத்தறிவே நமக்கு இருக்காது அந்த நேரத்தில் சிந்திக்கவே மாட்டோம் எந்த அளவுக்குன்னு கேளுங்களேன் ஒரு கருத்து அழகான ஒரு கருத்தை ஒருத்தன் வந்து பாடல்ல சொல்லுவோம் அந்த பாடல்ல கருவிகளோட சொல்லும் பொழுது அந்த ராகத்தை மாத்திரம்தான் மனிதன் கவனிப்பானே தவிர அதுல சொல்லப்படுற கருத்தை வந்து அவன் கவனிக்கிறதே இல்லை கவனிக்க மாட்டான் இதுதான் நம்முடைய நடைமுறையில நீங்க பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைங்க எந்த ஒரு பாட்டை வேணாலும் எடுத்துக்கிறோங்களேன் பாட்டுல அழகான கருத்துக்களை எல்லாம் சொல்லுவாங்க படிக்கிறவனுக்கு அந்த எழுதுனான அவனுக்கு வேண்டுமானால் அதனுடைய பொருள் தெரியும் மற்றவனுக்கு பெரும்பாலான ஆளுகளுக்கு தெரியாது இதை தான் நான் சில சொல்றேன் ஒரு பாட்டை போட்டுருக்கிறான் முக்காலா முகாபுலான்னு ஒரு பாட்டை போடுறான் ரோட்ல ஒருத்தன் நின்றுகிட்டு இப்படி கத்துனா லூசும் போனோம் என்ன லாங்குவேஜ் இது முக்கால என்னடா அர்த்தம் ஏன் நல்லா தானே இருந்தா இவன் ஏதாவது ஒரு கருத்து இருந்தால் அதை வந்து ஏத்துக்கிடுவோம் கருத்து இல்லாம ரோட்ல ஒருத்தன் நின்று கத்துறான்னு வைங்க முக்காலாங்கிறான் ஏன் நல்லா வெயில் ஜாஸ்தி இல்லையா நல்லா தானே இருந்தாரு சொல்லுவோமா இல்லையா இதுக்கு என்ன அர்த்தம் காரமா இல்லையா அதையே ஒரு மியூசிக் அடிச்சு விட்டு முக்காலான்னா நம்மளும் முக்காலான் படிக்கணும் போகும்போது அந்த இடத்துல நம்ம அறிவு எப்படி சிந்திக்கிற சார்பா சிந்திக்க கூடிய ஒரு தன்மை நம்ம இடத்துல குறையில குறையிலையா என்ன அர்த்தமே விளங்காது நம்ம வாட்டுக்காது அந்த தாளம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்ப அர்த்தம் இல்லாமல் உலறு நாள் கூட அந்த தாளங்கள் என்ன செய்யுதுன்னா மனிதன் சிந்திப்பதிலிருந்து அவனை தசை திருப்பு கண் கூட நம்ம பார்க்கணும் எத்தனையோ உளறல்களை எல்லாம் கூட அவங்க இது பண்றாங்க அது மாதிரி ஒரு பாட்டு படிக்கிறாரு சாரி காமா பாதா நீங்கிறாரு சின்ன சாரி காமாடா என்ன ஒண்ணும் தெரியாது என்ன சாரி காமா என்ன பாப்பினா கண்ணும் இல்ல என்ன என்னடு கால் பண்ணா என்ன என்ன ஒண்ணும் இல்ல கேக்குற காதுக்கு நல்லா இருக்குது அது இப்ப நவீனமா வந்திருக்க அந்த பாப்பு இசை அதெல்லாம் வருது பாருங்க காட்டு கூச்சல் கத்திரம் என்னென்ன விளங்கிறது இல்ல அந்த உடலை அசைக்கிற அந்த அசைவு வந்து அதுக்கு பின்னாடி கொடுக்கிற அந்த ஓசை இசை இதைய ஓசை வந்து நம்மளை வந்து சிந்திக்க விடாம தடுக்குதுங்க இப்படியே மூளைய பயன்படுத்த வேண்டிய ஒரு மனிதன் அறிவை பயன்படுத்த வேண்டிய மனிதன் அதை பத்தி எல்லாம் சிந்திக்கவே மாட்டேங்கலாம் இன்னும் சொல்ல போனா ஒரு கோவில் திருவிழா நடக்கும் கோவில் திருவிழா எதுக்காக நடக்குது கடவுளுடைய புகழை சொல்வதற்கு தான் நடக்குது அந்த கோவில் திருவிழாவில் பாட்டு போடுவாங்க என்ன பாட்டு போவாங்க இறைவன் இருக்கின்றானா மனிதன் கேட்கிறான் ஒரு பாட்டை போடுவாங்க அட இறைவன் இருக்கின்றான் சொல்லி நம்பிக்கை கொண்டு கொண்டிருக்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்துறான் அதுல ஒரு பாட்டை போடுறான் இறைவன் இருக்கின்றானா மனிதன் கேட்கிறான் அவன் இருந்தாலும் நாத்திகத்தை சொல்லக்கூடிய ஒரு பாட்டுன்னு வைங்கள அந்த பாட்டு கோவில் திருவிழாவில் போடப்படும் யாரும் ஆட்சி பண்ண மாட்ட மாட்டான் அதையே நீங்க சாதாரணமாக ஒரு மேய்க்கப்படுகிறது இப்படி எல்லாம் வழிபாடு நடத்துகிறார் கடவுள் நோக்கிறானா சரியான கேட்டா செருப்படி விடுவோம் அதையே நான் ஒரு மேடை போட்டுக்கொண்டு ஒரு கோவில் திருவிழாவில் இந்த கருத்தை நான் சொன்னால் அப்ப எனக்கு அடி அடிவுழுவது அதையே ஒரு பாடலாக இசையோட சொன்னோம்னு சொன்னா எந்த ஒரு ரியாக்ஷனும் அவன் தெரியல அவனும் பக்தர்களும் சேர்ந்துகிட்டு அந்த பாட்டை என்ன செய்யறான் படிக்கிறான் அப்ப அந்த கருத்துக்கள் எல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு அழகான கருத்து இலக்கியம் படித்தவர்கள் ரசனைக்கு எழுதிக்கிறாங்களே தவிர மக்கள்கிட்ட கருத்து சென்றடையும் அதனால ஒண்ணுமே இல்லை இதான் நம்ம எதாவது பாக்கணும் இது ஒரு சாதாரண தீமையா நீங்க நினைச்சிட கூடாது மனிதனுக்கு இருக்கிறது வந்து பாருங்க முழு டயத்தையும் ஒரு மனிதன் வேஸ்ட் பண்றான் பாருங்க டிவிக்கு முன்னாடி இருபத்தி நாலு மணி நேரமும் பாட்டு சினிமா தான் இருக்குது அதுல என்ன போதனை கிடைக்கிறது என்பதற்காக ஒரு மனிதன் தன்னுடைய முழு நேரத்தை எங்க கொண்டே செலவழிக்கிறான் ஒரு இல்லை அந்த நேரத்தை ஒரு ஏழைக்கு உதவி செய்யறதுக்கு செலவழிக்கலாம் அறிவை வளர்த்துக் கொள்வதற்கு செலவழிக்கலாம் சமூக சேவையில ஈடுபடுறதுக்கு செலவழிக்கலாம் ஒரு பாட்டுல அப்படி ஈர்க்கப்பட்டவன அடுத்த பாட்டு வந்து அதுல ஈர்க்கப்படுறான் அப்புறம் ஈர்க்கப்படுறான் அப்புறமும் ஈர்க்கப்படுறான் அப்புறமே இருக்கப்படுறான் அதையே திரும்பி திரும்பி கேட்கிறான் பாடல்களை இசை கருவிகள் வந்து ஒரு இடத்துல நுழைந்தால் மனிதனுக்குள்ள அடிபட்டு போயிடுங்க சினிமாவுல இந்த முக்கியமான சினிமாவை தூக்கி கொடுக்கிறதுக்கு இசை கருவிகள் தான் காரணம் சாதாரண விஷயத்தையும் இப்படிதான் கையை வாங்குவார் கதாநாயகர் அவர் மேனே அவர் கை வந்து வில்லனுடைய மேனில கூட படாதுங்க அந்த பேக்கர் டும் ஒரு அடி அடிப்பான் அது வந்து என்னன்னா இவன் தான் அதை போய் அடிக்கிற மாதிரி அந்த அடியுடைய ஓசை தான் அவ்வளவு பயங்கரமா இருக்கிற மாதிரியும் நமக்கு ஒரு சித்திரத்தை உண்டாக்கும் அப்படியே நம்ம அறியாம ஈர்க்கப்பட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் அதுல எவ்வளவு முட்டாள்தனமான கருத்துக்கள் அதை சொல்றான் நீ பாக்குறீங்க ஒரு நம்ப முடியாத ஒரு மனுஷன் நடந்து போய் ஒரு லாரியை பிடிச்சிருவான் இவன் கதாநாயகனா இருப்பானே ஆனால் வில்லன் லாரியில தப்பிச்சு போவான் ஓடி போய் லாரியை பிடிப்பா இருப்பாரு அதுக்கு பின்னாடி கொடுக்கணும் அந்த இசை இருக்கு பாருங்க அது இது நடக்க முடியுமான்னு கூட சிந்திக்க கூட மாட்டேங்குது மூணு மணி நேரம் உட்கார்ந்து பைத்திய காரணமா இருக்குது நம்ம யாராவது யோசிச்சிருக்கிறோமா ஒரு மனுஷன் ஓடி போய் ஜீப்பை பிடிக்க முடியுமா ஓடி போய் இப்படி போய் அவர் வந்து புல்லட்டை பிடிப்பாரு கதாநாயகர் அது ஏன் அது வந்து நம்மளுக்கு ஒரு முட்டா தெரியறது இல்லைன்னா அதுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய அந்த இசை தான் சாதாரணமா சொல்றான் நான் சைக்கிள்ல போய் அந்த பஸ்ஸ பாண்டியன் பேரு பாண்டியனு கிடையாதா தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தை புடிச்சு சொல்லுவோம் சாதாரணமா சொன்னான்னு சொன்னான் அதையே சினிமாட்டானா என்ன செய்யறோம் பாத்துக்கிட்டே இருக்கிறோம் எவ்வளவுதான் பராக்கிரம சாரியா இருந்தாலும் ஒருத்தன் ரெண்டு பேரும் மூணு பேரை தான் ஒரு நேரத்தில் சமாளிக்க முடியும் நூறு இருநூறு பேர் அப்படி விட்டு விளையாடுவாங்க அது நமக்கு கரெக்டாவே தெரியும் சொல்லி யாராவது வெளிநடப்பு செஞ்சிருக்கிறோமா சினிமா கோட்டையில் உட்காந்துட்டு இப்படி ஒரு காட்சி வருது என்னடா பைத்திய காரண நாங்க அறிவாளிகளா முட்டாள்களா இப்படி யாராவது நம்ம சிந்திச்சோமா சிந்திக்க விடாது அடி இருக்குதோ முட்டால் தனத்த வேண்டாம்னு சொல்லி வெளியே வந்துகிட்டு என்ன நம்ப முடியாம எடுத்துருக்காங்கன்னு சொல்லுவோமே தவிர அந்த மூணு மணி நேரம் நம்மளை வந்து கட்டி போட்டு வச்சுறோம் அதை பாக்குறோம் இவரு அடிச்சாருன்னா கரெக்டா கொலித வராமல் போய் விடுவோம் நூறு பேர் அந்த அடிப்பாங்க ஒரு அடி கூட படாது இவர் மேல இப்படி நடக்குமா உலகத்துல நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம் எல்லாத்துக்கும் என்ன காரணம் மனிதனுடைய அறிவு மயங்கி போறது வந்து அது ஒரு சிறப்புன்னு நினைக்கிறீங்களா இதெல்லாம் குறைத்தோம்னு சொன்னா நம்ம அறிவு வந்து சார்பா வேலை செய்யும் நன்மை எது தீமை எதுங்கிறது தெளிவான முறையில புரியும்